பிரவீன் காந்தி தான் என்ன செய்ய போறேன்னு சொல்லாம இது சஸ்டெயின் ஆகாது. NDA கூட்டணியில் இருக்கிற admk, bjp உள்ளிட்ட கட்சிகளோட வலிமையை குறைச்சி மதிப்பிடுறார் vijay. டிசம்பருக்கு பிறகு இதே தன்மையில் அவரால் இயங்க முடியாது. அவர் மற்றவங்களையும் நாட வேண்டிய அல்லது சாட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார். உங்க கருத்து
திமுகவுக்கு ஆதரவாக பேசின தம்பி சொன்னார், ஆர்எஸ்எஸ்ஐ தடை செய்ய vijay பேச முடியுமா எங்கள் தலைவர் ஸ்டாலின் அவர்களை மாதிரி. நாங்கள் ஆர்எஸ்எஸ்ன்னு நினைக்கிறதும் இடது வலதுசாரின்னு நினைக்கிறது எதுனா கோயிலுக்கு போகிறது, சாமி கும்பிட்றது, இந்துக்களாக இருப்பது. நல்லா கேசுங்க. இதுக்கு முன்னாடி பேசின தம்பி நான் வந்து முரண்படுறது எதுனா நான் இந்து, அதனால் நான் பேசுகிறேன். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வீட்டில் துர்கா அம்மா வலதுசாரி, அந்த அம்மா நாங்களாம் அந்த அம்மாவை க நாங்கள் கடவுள் மாதிரி பார்க்குறோம்.
சார்? கோயிலுக்கு போறவங்களாம் வலதுசாரி இல்லை சார்.
சேகர் பாபு சார் வந்து அறநிலையத்துறையை எங்களுக்கு வேணான்னு சொல்வாரா?
கோயிலுக்கு போறவங்களாம் திரு பிரவீன் காந்தி, பிரவீன் காந்தி தப்பா நினைக்கிறீங்க.
வலதுசாரி, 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 very sorry, very sorry, very sorry, very sorry, very sorry.
இல்ல இல்ல, கோயில் வலதுசாரி அது அல்ல. இல்ல இல்ல இல்ல, you I am sorry. கோயிலுக்கு போறவங்க பக்தர்கள் இல்ல.
வலதுசாரி என்றால்
ஒரு நிமிஷம், கோயிலுக்கு போறவங்க எல்லாம் வலதுசாரி இல்ல.
கிடையாது. என் நாடு, என் இந்து நாடு சார், இந்து நாடு சார், இது இந்து நாடு
இந்து நாடு இல்ல சார் இது.
நான் வந்துருச்சா?
சார், இது இந்து
இது இது இந்து நாடு
vijay
நாடு சார்,
இல்ல சார்.
ஆதரவாளர் இந்து நாடுன்னு பேசுறது தான் தவெக.
என் நாடு இந்து நாடு சார், நான் இந்து நாடு சார், நான் இந்து நாடு, நான் இந்து நாடு.
இது அபத்தம். இது முஸ்லிம்களுக்கு நாடு, சீக்கியர்களுக்கு நாடு, கிறிஸ்தவர்களுக்கு நாடு, நாத்திகர்களுக்கு நாடு, இந்துக்களுக்கு நாடு, எல்லாருக்கும் தான் இந்த நாடு.
நோ நோ, இது இந்து நாடு.
vijay ஒத்துக்கிறாரா?
இது சார் கான்ஸ்டி
பாகிஸ்தானை பிரித்து கொடுத்த, பாகிஸ்தானை பிரித்து
இந்தியா இந்துக்களின் நாடு vijay ஒத்துக்கிறாரா?
பிரவீன்
கொடுத்த உடனே, பங்களாதேஷ
பிரவீன் காந்தி டிக்ளேர் பண்ணுங்க
பிரவீன் காந்தி, இந்தியாவுடைய சுதந்திரத்துக்கு எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் போராடி இருக்காங்க.
பிரிச்சு கொடுத்த உடனே சார், சார் முதல்ல சிஎம் சொல்லட்டும் சார், சார் முதல்ல சிஎம் சொல்லட்டும், சிஎம் சொல்லட்டும்.
நீங்க வாய்ப்பு இருந்தா அந்தமான் ஜெயிலுக்கு ஒரு வாட்டி போய்
இனிமே துர்கா அம்மா,
திரு பிரவீன் காந்தி தப்பு தப்பா பேசாதீங்க.
துர்கா அம்மா இனிமே கோயிலுக்கு போக மாட்டாங்க சார்.
ஒருத்தர் கோயிலுக்கு போறதா உங்க உரிமை. கோயிலுக்கு போறது பக்தி, அது வலதுசாரி அல்ல.
நாங்க சொல்றத கேளுங்க சார்.
பொருளாதார கொள்கையில வலதுசாரித்தனம் உண்டு, இடதுசாரித்தனம் உண்டு.
வலது வலதுசாரி, அது வலதுசாரி சிந்தனை.
பொருளாதார கொள்கையில பிஎஸ்என்எல் விற்கணுமா தனியார் மயமாக்கணும்னா அது வலதுசாரி, விற்க கூடாது பொதுத்துறை நிறுவனமா இருக்கணும்னா இடதுசாரி.
நோ, அது வலதுசாரி சிந்தனை. அறநிலையத்துறையை அறநிலையத்துறை அறநிலையத்துறையை அறநிலையத்துறையை அரசு அறநிலையத்துறையை நாங்கள் கைவிடுவோம், எங்களுக்கு வேண்டாம்.
பக்தி சார், நீங்க வந்து ஆர்எஸ்எஸ் மாதிரி பேசுறீங்க சார். ஒரு நிமிஷம் பிரவீன் காந்தி,
அறநிலையத்துறையை நாங்கள் தொட
சார். ஒண்ணு இல்ல, அவர் எல்லாத்தையும்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
மாட்டோம்னு சேகர்
சொல்லட்டும்.
இல்ல இல்ல
பாபு சொல்ல சொல்லுங்க சார்.
எல்லாமே தாவேகாவுடையதான் மட்டும் கேளுங்க.
இல்ல இல்ல, அது அவர் அவர் அதுக்கு பொறுப்பேற்றுக்க மாட்டார்.
சோழியை முடிச்சு விட்டு போயிடலாம். இது எல்லாமே தாவேகாவுடைய கருத்தா?
அவர் அதுக்கு பொறுப்பேற்றுக்க மாட்டார் சார்.
கிடையவே கிடையாது.
bjp
பொறுப்பேத்துக்கலன்னா அதுக்கு எதுக்கு இங்க பேச வர்றீங்க?
நாளைக்கு இதுதான் வரப்போகுது. நாளைக்கு பெரிய கேள்வி.
பொது பொறுப்பேத்துக்கலன்னா vijay ஆதரவாளர்னு போட்டு வராதீங்க.
எண்பது பர்சன்ட் ஓட்டு இந்துக்கள் இருக்கிறார்கள்.
பாவம் அவர் பாவம் கொள்கை எதிரி பாஜகன்றாரு.
எண்பது பர்சன்ட் ஓட்டுக்கள் தமிழ்நாட்டில் இந்துக்கள் இருக்கிறார்கள்.
நீங்க என்னடான்னா ஆர்எஸ்எஸ் காரன் ஆக்கிக்கிட்டு இருக்கீங்க விஜய. தவெக காரங்க எல்லாம் உங்களை திட்ட மாட்டாங்களா?
எண்பது எண்பது பர்சன்ட் இந்துக்கள் இருக்கும் ஓட்டு சார், எண்பது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் ஓட்டு இந்துக்கள் இருக்கும் நாடு.
vijay கூப்பிட்டு வச்சு திட்ட மாட்டாரா?
அவர்களை கிண்டலும் கேலியும் செய்தால் அந்த ஓட்டுக்கள் எதிர்காலத்தில் யாராக இருந்தாலும் சிதறப்படும்.
தவெக ஈக்குவல் டு ஆர்எஸ்எஸ்ங்க.
அதனாலதான் ஒவ்வொரு முறை நீங்க பழனிக்கு பழனி முருகனுக்கு காவடி எடுக்கிறீங்க.
ஈக்குவல் டு bjp ங்க இந்த வந்துருச்சு. vijay ஆதரவாளர். இப்ப நான் வந்து திமுக ஆதரவாளர்னு சொல்றாருல, நான் இப்ப இங்க உட்கார்ந்துகிட்டு ஆர் எஸ் எஸ் வாழ்கன்னு சொன்னேன்னா திமுக
பழனி முருகனுக்கு காவடி ஏன் எடுக்கிறீங்க?
பிரவீன் காந்தி
பழனி முருகனுக்கு ஏன் காவடி
ஓடு முடிச்சு போடுவீங்களா இல்லையா?
இல்ல,
எடுக்கிறீங்க?
இது என்னது இது?
பிரவீன் காந்தி பிரவீன் காந்தி கொஞ்சம் கிளாரிட்டியோட பேசுங்க.
பழனி முருகனுக்கு ஏங்க காவடி எடுக்கிறீங்க?
மோடியை விமர்சிக்கிறது இந்தியாவை விமர்சிக்கிறது ஆகாது.
பழனி முருகனுக்கு ஏன் காவடி எடுத்தீங்க? பழனி முருகனுக்கு ஏன் காவடி எடுத்தீங்க?
அமித்ஷாவையோ மோடியோ விமர்சிக்கிறது வந்து bjp யை விமர்சிக்கிறது வந்து இந்தியாவை விமர்சிக்கிறது அல்லது இந்துக்களை விமர்சிக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. பழனி முருகனுக்கு ஏன் காவடி எடுத்தீர்கள்?
நீங்க நீங்க வந்து பொலிட்டிக்கலா அணுகுங்க சார்.
எண்பது பர்சன்ட் இந்துக்கள் இருக்கும் நாடு இது.
கோயில் கோயிலா போயிட்டு இருக்காரு சார் சேகர் பாபு, அவர் வலதுசாரியா?
எண்பது பர்சன்ட் ஓட்டுக்கள்
கோயிலுக்கு போறது பக்தி, பக்தி வேற அரசியல் வேற.
வலதுசாரி தான் சார். சார், அறநிலையத்துறையை கையில் வைத்திருந்தால் விபூதி சார்.
நீங்க ரெண்டையும் போட்டு குழப்பிக்காதீங்க சார், அபத்தமா பேசாதீங்க சார்.
சார் விபூதி வை விபூதி வைத்திருந்தால் வலதுசாரி.
பேசிக்ஸ் திருப்பி பேச வேண்டியதா இருக்கு. இது எப்படி இந்து நாடுன்னு சொல்றீங்க? இந்தியாவோட கான்ஸ்டிடியூஷன்ல இந்தியா ஒரு secular country, secular sovereign socialist லிப republic இருக்கு.
இல்ல இல்ல இல்ல,
இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கினவங்களுக்கு தெரியாதா? அப்ப இந்து அப்ப இந்துக்கள்னா நாற்பது பர்சன்ட் இருந்தாங்களா?
அது bjp என்று என்னைக்கு என்னைக்கு மக்கள் bjp யை இந்தியா லெவல்ல என்னைக்கு bjp யை தேர்ந்தெடுத்தார்களோ?
அப்போதும் இந்துக்கள் எண்பது சதவீதம் தான் இருந்தாங்க. இந்தியா எல்லோருக்குமான நாடு, மதச்சார்பற்ற நாடு. அதுக்கு வாங்க, அது அது வேற டிபேட்டு. நான்
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.